அரசு போக்குவரத்து கழக தொழிலாளருடைய 15வது ஊதிய ஒப்பந்தம் இன்றைக்கு நடைபெற்றது. மொத்தம் 87 சங்கங்களிலே 13 சங்கங்களை இன்றைக்கு அழைத்து பேசியிருக்கிறார்கள். நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நம்முடைய தொழிற்சங்கம் கலந்து கொண்டு பொதுவான கோரிக்கைகளை குறித்து அனைத்து சங்கங்களோடு சேர்ந்து பொதுவான கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறோம். எத்தனை சதவீதம் ஊதிய உயர்வு என்பது வழக்கமாக இறுதி நாளிலே தான் தீர்மானிக்கப்படும். முக்கியமாக பேச வேண்டிய ஓய்வு பெற்றவர்களுடைய பணப்பலன்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய 10 ஆண்டு கால 15 ஆண்டு கால அகவிலைப்படி நிலுவை குறித்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வலியுறுத்தியிருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் முதல்வரை சந்தித்து பேசிவிட்டு இப்போ நல்ல செய்தி சொல்வதாக கூறியிருக்கிறார்கள். இதுவெல்லாம் பொதுவான பிரச்சனை. தாழ்த்தப்பட்ட பணியாளர்கள் குறித்து இன்றைக்கு நம்முடைய தொழிற்சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு நாம் பல காரியங்களை நாம் வலியுறுத்தியிருக்கிறோம். குறிப்பாக பதவி உயர்வில் இடஒதுக்கீடு என்பது இல்லை என்றாலும் சமூக நீதி அடிப்படையிலே புறந்தள்ளப்பட்டிருக்கிற பழிவாங்கப்பட்டிருக்கிற தாழ்த்தப்பட்ட பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தியிருக்கிறோம். வழங்க வேண்டிய காரணத்தை குறித்தும் அதற்கான விளக்கத்தை குறித்தும் நாம் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறோம். போக்குவரத்து துறை செயலாளர் அவர்கள் அதை கவனமாக கேட்டு பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார்கள். நிர்வாக பணியாளர்கள் அவருடைய பணி நேரங்களிலே தினமும் கால் மணி நேரத்தை கூட்டி 4வது சனிக்கிழமை அவர்களுக்கு விடுப்பு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை இன்றைக்கு நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் போக்குவரத்து துறை செயலாளர் அவர்களும் அதை கவனமுடன் கேட்டு பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை குறிப்பாக தொமுச தொழிற்சங்கமும் நம்முடைய இந்த கோரிக்கையை அவர்களும் ஏற்றிருக்கிறார்கள். அவரும் அதற்கு துணையாக அதற்கு உடந்தையாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். போக்குவரத்து மேற்பார்வையாளர்கள், செக் இன்ஸ்பெக்டர்ஸ், டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் அவங்களுடைய பணி நேரம் 8 மணி நேரத்திலிருந்து 12 மணி நேரம் வேலை வாங்கப்படுகிறது. அதை சட்டவிரோதம் என்று சொல்லி அவர்களுக்கு 8 மணி நேர வேலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாம் வலியுறுத்தியிருக்கிறோம். ஆங்காங்கே தாழ்த்தப்பட்ட பணியாளர்கள் திட்டமிடப்பட்டு ஜாதியின் அடிப்படையில் பழிவாங்கப்படுகிறார்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதையும் அமைச்சர் அவர்களும் போக்குவரத்து துறை செயலாளர்களும் கவனமாக கேட்டிருக்கிறார்கள். உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய தொழிற்சங்கம் பொதுவான கோரிக்கைகளை வலியுறுத்தியதோடு நம்முடைய விடுதலை சிறுத்தைகளின் தொழிலாளர்களுக்கு வேண்டிய முக்கியமான பிரச்சனைகள் இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, பேசப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் நிர்வாக இயக்குநர்களும் கூட இருந்து கவனித்திருக்கிறார்கள், கேட்டிருக்கிறார்கள். இவைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக விரைவில் தீர்வு ஏற்படும் என்று நம்புகிறேன். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையிலே முழுமையாக என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது என்பதை தெரிவிக்க இருக்கிறார்கள். இன்றைய பேச்சுவார்த்தை சுமூகமாக நம்பிக்கை ஊட்டக்கூடியதாக இருந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அர்ஜுனன், பேரவைத் தலைவர், விடுதலை சிறுத்தைகளின் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி.